இன்னைக்கு என்ன பண்ண போறோம், நம்ம கோஸ் பொரியல் பண்ண போறோம். உளுத்த பருப்பு, காஞ்ச மிளகா, கடுகு, 1/4 கிலோ கோஸ் எடுத்துருக்குறேங்க. இப்போ வெங்காயம் 3 வெங்காயம் அஞ்சிக்கணுங்க. கேஸ் பற்ற வச்சுக்கலாங்க. கேஸ் பற்ற வச்சுட்டு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. கடுகு போட்டுக்கலாங்க. தேவையான கடுகு, உளுத்த பருப்பு போட்டுக்கலாங்க. டீஸ்பூன் உளுத்த பருப்புங்க. 3 காஞ்ச மிளகாங்க. ரெண்டு ரெண்டா கிள்ளி போட்டுக்கலாங்க. செவக்கணுங்க. இது மாதிரி செவந்த உடனே வெங்காயத்தை போட்டுக்கணுங்க. ரொம்ப தீய வச்சிடாதீங்க. வெங்காயத்தை போட்டுக்கணும். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணுங்க. இப்போ வதக்காச்சுங்க. கோஸ் போட்டுடலாங்க. 1/4 கிலோ கோஸுங்க. இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கணுங்க. கொஞ்சோண்டு மஞ்சாத்தூளுங்க. ஒரு 1/2 டீஸ்பூனு உப்புங்க. ஒரு டம்ளர் தண்ணிங்க. அவ்வளோதாங்க. ஒரு 1/4 ஹவர் கழிச்சு பார்க்கலாங்க. கழிச்சு பாருங்க. ரசத்துக்கு, காரக்குழம்புக்கு, சாம்பாருக்கு, நீங்கள் எல்லாத்துக்குமே இந்த கோஸ் பொரியல் வச்சுன்னு சாப்பிட்லாம். சரிங்களா? அடுத்து உங்களுக்கு கூட்டு போட்டு காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். சரிங்களா? கோஸ் கூட்டு போட்டு காமிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு கூட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது பொரியலும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, செமையாக இருக்கும். நன்றி, வணக்கம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.